இந்திரா காந்தி பிறந்தநாள் விழா கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர், இந்தியாவின் இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தியின் 131வது பிறந்தநாள் விழா கோவை சிவானந்த காலனியில் நடைபெற்றது. விழாவில் வழக்கறிஞர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். RK Ravi, Sankanur Sridharan, Rajamanickam, பறக்கும் படை ராஜ்குமார், அமுல்ராஜ் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக MN Kandasamy, PS Saravanakumar, Azhagu Jayapal, Kovai Selvam, Balu Yadav, Maheshkumar, Hariharasudhan, AS Shankar, Gayathri, Palaiyur Selvaraj, Pasamalar Shanmugam, Ganapathi Ashokkumar, Kovai Ramesh, Balachandrasar, Siva Ayyappan, Bhaskar Soundar, Louis, Thalapathy Rasik, Sai Sathi Balaji, Gunasekaran, Kamaraj, Dulla, வழக்கறிஞர் பத்மநாபன், ரத்தனபுரி ரவிச்சந்திரன், சந்திரசேகர், தனபால், தளபதி மணி, பரமசிவம், நன்றி உரை தாமஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.